எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, மார்கழி மாதத்தில் 20வது பாசுரம், அதன் விளக்கமும் பொருளும். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ண திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடகொடிய தொல்பாவை பாடியருள பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன இது என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கோதை பிறந்தவூர் கோவிந்தன் வாழுமூர் சோதி மணிமாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான் மறைகள் ஓதுமூர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்து மைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. இன்றைய பாசுரம் 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலாய் துயிலெழாய் செப்பன்ன மெல்முனைச் செவ்வாய்ச் சிறுமருங்கல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் ஊக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தின் பொருள், 33 கோடி தேவர்களுக்கெல்லாம் முன்னதாகச் சென்று பக்தர்களின் துயர்துடைக்கும் கலியுகக் கடவுளே எழுவாயாக. நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு பயத்தை கொடுக்கும் தூயவனே எழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, லட்சுமி தாயே எழுவாயாக. எங்களுக்கு விசிறி கண்ணாடியுடன் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்கள் அருள் மழையில் நனையச் செய்வாயாக என்பது இந்த பாடலின் பொருள். விளக்கம்: எல்லாருக்கும் முந்திய தெய்வம் கண்ணனே என்கிறாள் ஆண்டாள். உண்மைதானே. ஆதிமூலமே என்று கஜேந்திரன் யானை அலறியதும் கருடன் மீதேறி காற்றினும் வேகமாய் வந்து முதலையிடம் இருந்து காத்தான். பிரகலாதன் அழைத்ததும் கருடனை கூட எதிர்பாராமல் தூணிலிருந்து நரசிம்மனாய் வழிபட்டான். அதனால்தான் இப்படி ஒரு பட்டம் அவனுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளாய் வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பெண்ணானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண் உகந்ததித்தாள் வாழியை, மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழியை, வண்புதுவை நகர்கோதை ஆண்டாளின் திவ்ய மலர்ப்பதங்கள் வாழிய வாழிய வாழியவே. சுயநலம் பொதுநலம். சுயநலம்னாலே செல்ஃபிஷ், பொது நலனாலே அது பப்ளிக் சர்வீஸ்.
சுயநலம் இருந்தால் நாம் மனிதனாக பிறந்து வாழ்வதற்கே அர்த்தமில்லாத வாழ்க்கையாக போய்விடும். சுய கௌரவம் பார்ப்பதும் சுயநலம் பார்ப்பதும் ஒன்றுதான். கௌரவமும் பதவியும் தானாக தேடி வர வேண்டும். நீயாக கேட்டு பிச்சை எடுத்து பெற்றுக்கொள்வது இல்லை. இந்த சுயநலத்தின் மூலம் பொது நலமாக வாழ்வது வாழ்ந்து காட்டுகிறார் என்றால் பரம்பொருளான சிவன் நாராயணன். அவன் தானும் வாழ்ந்து தன்னை நாடியவர்களையும் வாழ வைக்கிறான். அதுவே சுயநலத்தில் ஒரு பொது நலம். ஆனால் மனிதர்கள் அப்படி இல்லை. தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய வாழ்க்கைக்காக நான் நான் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே தவிர, பொது நலம் என்று சொல்லுவது நீ வாழ்வது போல் மற்றோரும் வாழ வேண்டும் என்பதை முதலில் அடிப்படையாக நினைத்து கொள்ள வேண்டும். நினைப்பே என்று செயல் செயலாக்கம். இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த நினைப்பே வரமாட்டேங்குது. எனக்கு இருந்தால் போதும், நான் நல்லா இருந்தால் போதும், எனக்கேனாலே அது ஒரு அறியாமை என்று சொல்கிறதா, அகம்பாவம் என்று சொல்கிறதா, கர்வம் என்று சொல்கிறதான்னு தெரியல. அதற்கு சின்ன எக்ஸாம்பிள், நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறோம், ரோட்டை சுத்தமாக வச்சுக்கிறோமா? இல்லை. கழிவுகள் போகக்கூடிய சாக்கடையாக இருந்தாலும் சரி, குப்பையை கொட்டக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, எப்படி வாசல் அப்படியே அடித்து கட்டாசிட்டு போட்டு போடுது. சாக்கடையில் தண்ணி தான் போனோன்னு இருக்குது. குப்பை, கூளம், தேவையில்லாத சாப்பிடாத கழிவுகள் எல்லாத்தையும் அதில் கொட்டி சாக்கடை அடைச்சிடும். அப்போ உன் வீடு சுத்தமாக இருந்தால் போதும், அந்த பொதுவாக போகக்கூடிய அந்த சாக்கடை தண்ணீர் போகக்கூடிய கால்வாயே சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே நம்மள்ட்ட இல்லை. நீ செய்யக்கூடிய செயலால் சுற்றுப்புற சூழல் பாதிப்பு, இயற்கையால் ஏற்படக்கூடிய எதிர்விதமான செயல்கள், இதனால் நோய் பரவுதல், நோய் தொற்று கிருமிகள் பரவுதல், மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இதற்கு அது எப்படி பயன்படுத்தணும், எங்கே சேர்க்கணும்? அதே மாதிரி தான் குப்பையும் வாசல் அப்படியே வீசிட்டு போயிட்டே இருக்கிறது. வண்டியில் போச்சையோ, இந்த வீட்டிலேருந்து வெளில தூக்கி போடுறதோ, அது குப்பை அந்த இடத்துல போய் சேராமல் செதறி போச்சு.
அதில் அது எல்லா காலையும் படுறது, அதில் இருக்கக்கூடிய அந்த துர்நாற்றம் காற்றில் பரவி விஷக்கிருமிகளாகி தொற்று நோய் ஏற்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இதற்கு சமுதாய பொறுப்பு என்பது ஒவ்வொருவருக்கும் கட்டாயம் தேவைப்பட வேண்டிய, கட்டாயம் உணர்ந்து செயல்படுத்த வேண்டிய ஒரு உண்மை. இது சின்ன விஷயமே நம்மளால் சரியாக செய்ய முடியலன்னா நாடு என்ன பண்ணும்? நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் என்ன பண்ணுவா? இதைத்தான் ஆண்டாள் கூடியிருந்து என்று சொன்னாள். எல்லோரும் சேர்ந்து தான் தேர் இழுக்க முடியுமே தவிர தேரில் உட்காரவன் யாருன்னா பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன். அதே போல் ஆட்சியாளர்கள் சட்டத்தை போடலாம், வழிவகை சொல்லலாம், வழி நடத்தலாம். அதை பின்பற்றி வழி நடத்தி கொள்வது நம்மிடம்தான், மக்களிடம்தான் உள்ளது. எப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சியாளர்களை பொறுப்பையில் அமர வைக்கிறோமோ அதற்கு ஈடாக அவர்கள் அவர்களால் முடிந்த நல்ல திட்டங்களை வகுத்து கொடுக்கிறார்கள். அதை எந்தெந்த வகையில் நல்ல வகையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உணர்ந்து சுயநலம் இல்லாமல் பொது நலத்துடன் பொது சேவையில் அதை பயன்படுத்தி கொண்டு வாழ்ந்தோமேயானால் நமக்கும் நன்மை, ஆட்சியாளர்களுக்கும் ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அவர்கள் வகுத்த திட்டம், அவர்கள் செயல்படுத்திய திட்டங்கள் அனைத்தும் அனைவருக்கும் போய் சேருகிறது என்ற எண்ணம் கிடைக்கும் பொழுது மனமகிழ்ந்து போகிறார்கள் அனைவரும். சின்ன சின்ன விஷயங்களே, உனக்கு அதிகமாக சாப்பாடு இருந்தால் கீழே கொட்டி வேஸ்ட் பண்ணாத, இல்லாதவங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு கொடு, அது ஒரு பொது நலன்தான். எனக்கே வேணும் எந்த எந்த எந்தன்னு சொன்னாலே இதனால் கர்ம பலன்தான் சேர்றது. மனித பிறவியே மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு பயன்படுறார் போல் நாம் வாழ வேண்டும் என்பதை குறிப்பதற்காகவே சுயநலம் இல்லாமல் பொது நலத்துடன் வாழ வேண்டும். அதுக்கோசம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீ நாளைக்கு ரோடில் நிற்கணுன்றது இல்லை. ஒரு அளவுக்கு மேலே இருக்க பொருளை இது நம்மளுது இல்லை, யாருக்காக நம்ம மூலம் இறைவன் கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு வழியை காமிச்சிருக்கான்ட்டு பயன்படக்கூடியவர்களுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் நலிந்தோருக்கும் கொடுக்கக்கூடிய எண்ணம் எல்லா விஷயத்திலும் இருந்தாலே அதுவே பொது நலம்தான். சுயநலத்தால் உன்னை சுற்றி இருக்க மக்கள் மட்டுமே பாதுகாக்கப்படுகிறார்கள், அது உன் கடமையாக போய்விடுகிறது. பொது நலம் என்று வரும்பொழுது அதை பலர் பயனடையும் போது, பலதரப்பட்ட மக்களுக்கு போய் சேரும் பொழுது, அதனால் அவர்களுடைய மனம் குளிரும் பொழுது, அவர்களால் அவர்கள் மன நிம்மதி அடையும் பொழுது, அதனால் அவர்களுடைய வாழ்க்கையின் வாழ்வாதாரம் உயர்த்தப்படும் போது உனக்கு ஒரு பெருமையும் புகழும் கிடைத்து நிற்கிறது.
பொது நலம் என்று சொல்லும்போது சுயநலத்தை விட அதிக அளவிற்கு உனக்கு நன்மையும் கிடைக்கிறது, மன அமைதியும் கிடைக்கிறது. இதை அனைவரும் புரிந்து கொண்டு ஒவ்வொரு விஷயத்திலும் சுயநலவாதியாக இல்லாமல் பொதுநலவாதியாக நாமும் வாழ வேண்டும், மற்றவரும் வாழ வைக்க வேண்டும், வாழ வழிகாட்ட வேண்டும், வழிவிட வேண்டும் என்று எண்ணத்தில் ஒவ்வொரு செயல்களும் செயல்பாடுகளையும் நாம் சிறமேற்கொண்டு செய்து வந்தோமே ஆனால் ஆட்சியாளர்களுக்கும் சரி, அதிகாரிகளுக்கும் சரி, அதை வழி நடத்தக்கூடிய மற்றவர்களுக்கும் அது சுலபமாக போகும். இதை உணர்ந்து நாமும் வாழ்வோம், நாடும் வளம் பெற வேண்டும், நலமாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.